Hi, I'm doctor Sai Subbulakshmi Kanagaraj. உங்கள் எல்லாருக்குமே நிறைய விஷயங்களை ஷார்ட் வீடியோவில் தான் இப்போ இடையில கொடுக்க முடிஞ்சது. லெங்க்த்தான வீடியோ எனக்கு கொடுக்க முடியல. பட் ஒரு நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு மூட்டு வலினால நிறைய அவஸ்தைகள் இருந்துகிட்ருக்கு. இந்த மூட்டு வலிக்கு முக்கிய காரணமே நம்ம ஒவ்வொரு எலும்பு, இப்போ ரெண்டு எலும்பு இருக்குது, இந்த ரெண்டு எலும்பும் ஒன்றா மோதும் போது வலி இருக்கும். அப்போ அந்த இதுக்கு இடையில என்ன நமக்கு இறைவனோட படைப்பு என்ன இருக்குன்னா, அதில் வந்து நமக்கு ஒரு கார்ட்லேஜ், அதாவது குருத்தெலும்புகள் கொடுத்து, ஜவ்வு பகுதி கொடுத்து, அதில் பிசு பிசுப்பான ஒரு திரவம் ஃப்ளூயிட் கொடுத்து, இது எல்லாமே நமக்கு கொடுத்துருக்கிறதுனால தான் அது ரெண்டும் மூவ் பண்ணுறதுக்கு இடையில அது இருக்கிறதுனால ஈஸியான மூவபிள் நமக்கு இருக்குது. நடக்கிறது, போகிறது, வர்றது, எடுக்கிறது எல்லாத்துக்குமே அந்த மூவ் பண்ணுறதுனால எலும்புகளுக்கு இடையில நமக்கு வலிகள் பெருசாக இருக்காது. ஆனால் நாள்பட நாள்பட நமக்கு வயதாகும் பொழுது என்ன ஆகுது, இப்போ ஒரு மெஷின் ஓடிக்கிட்டே இருக்கு, தேய்மானம் ஆகிற மாதிரி அந்த ஃப்ளூயிட்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பிக்குது. அப்போ எலும்புகள் ஒன்றோடு ஒன்று நெருங்கும் பொழுது அதில் தான் மூட்டுகளில் சத்தம் வர்றது, வலி வர்றது, இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுறது. இது ஆரம்பத்திலே கவனிக்காமல் வலி மருந்துகள் எடுக்கிறதுனாலையோ இல்லை ஸ்ப்ரே பண்ணிக்கிறதுனாலையோ சாதாரணமாக அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி போயிடுறதுனால தான் இது பெரிய பிரச்சனையாக மாறுது. அப்போ என்ன பண்ணணும், அந்த பிசுபிசுப்பு தன்மை உள்ள உணவுகளை நம்ம வந்து உள்ளுக்குள்ளே எடுத்துக்கணும். முடக்கத்தான் பார்த்தீங்கன்னா அரைச்சிங்கன்னா குழ குழ குழன்னு ஒரு ஜெல்லி மாதிரி கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி எடுத்துக்கிறதா இருக்கட்டும். ஆலோவேரா எடுத்துக்கிறது, ஆலோவேரா கற்றாழை, கற்றாழை பார்த்தீங்கன்னா ஜெல்லி மாதிரி ஒரு அமைப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த வெண்டைக்காயை அந்த மாதிரி உணவுல நம்ம சேர்த்துக்கிட்டு வரும்பொழுதும் அந்த குழகுழப்பு தன்மையான உணவுகள் என்னென்ன இருக்கோ அத்தனையும் சேர்த்துக்கணும். அதனால தான் அந்த காலத்தில் பெரும்பான்மையான எல்லோரும் சாப்பிட்டது களி. இந்த உளுந்தம் களி, வெந்தய களி இதெல்லாம் சாப்பிடும் பொழுது இந்த மூட்டுகளுக்குள்ள இந்த பசை போன்ற இந்த ஃப்ளூயிட் எப்போவுமே ட்ரை ஆகாமல் அப்படியே இருக்கும். அதனால் உங்களுக்கு இந்த மூட்டுகள் வந்து பாதுகாப்பாக இருக்கும். பெரும்பான்மையாக இந்த மூட்டுகளை நாங்கள் தவிர்க்கணும்னா உள்ளுக்கு எடுத்துக்கிற உணவு ரொம்ப அவசியம். நம்ம எப்போவுமே சொன்ன மாதிரி கருப்பு உளுந்து அதை களி பண்ணி சாப்பிடுங்க. நான் சொன்ன மாதிரி சில ஃபாலோ பண்ணிக்கோங்க. கருப்பு உளுந்து, ஜவ்வரிசி, கருப்பெள்ளு இது எல்லாத்தையுமே வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் களி மாதிரி கிண்டி அதில் நல்லெண்ணெய் கொஞ்சம் நெய் விட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வரலாம். இந்த மாதிரி உணவுகளை உள்ளுக்கு எடுத்துக்கிறதும், வெளிப்பூச்சா நம்ம பிரண்டை, உளுந்து எல்லாம் போட்டு நம்ம ஆயில் அப்ளை பண்ணுறது நல்லது. இந்த ஆயில் மேலே அப்ளை பண்ணும் பொழுது தான் அந்த ஆயில் அப்சார்ப்ஷன் உள்ளே போய் சேர்ந்து அந்த மூலிகைகளோட பவர் அந்த மூட்டுகளுக்கு கிடைக்கும் பொழுது அந்த எலும்புகள் ஸ்ட்ரெங்தன் ஆகும். அந்த குருத்தெலும்புகள் தேய்மானம் இருந்தாலும் அதை வளர்ச்சி பெறத்துக்கும் அந்த ஃப்ளூயிட்ஸ் எல்லாம் அந்த பசை போன்ற அந்த ஃப்ளூயிட் எல்லாமே உருவாகிறதுக்கும் இந்த எண்ணெய் பசை அப்படிங்கிறது உள்ளுக்கு சாப்பிட்றது மட்டும் இல்லை, வெளியில் எடுத்துக்கும் பொழுதும் அது போய் சேரும். நம்மளுடைய ஆயில்லையும் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கான எல்லா மூலிகைகளும் போட்டு நம்ம வந்து இந்த ஆயிலை தயார் பண்ணுறோம். நம்ம இந்த ஆயில் வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜில் உங்களுடைய பிரச்சனை என்ன, என்ன வலி இருக்குது, என்ன வயது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான மருந்துகள், வலி மருந்து மட்டும் இல்லை, சுகருக்கு, ப்ரெஷருக்கு, கொலஸ்ட்ராலுக்குன்னு எல்லா மருந்துகளும் நம்மிடம் இருக்குது. நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்புக்கு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி.